அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்கல் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், சில தினங்களுக்கு முன்பாக அந்த தேனி மாவட்டம் கம்பம் இந்த பகுதியில் ஒரு ஆற்று ஓரம், ஒரு மலை அடிவாரம், அதில் ஒரு காட்சியை நான் பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது திருக்குர்ஆனில் பதினாறாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனம், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னும் நீங்கள் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு பின் மாலையில் ஓட்டி வரும்போதும் காலையில் மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விடும்போதும் அவற்றில் உங்களுக்கு ஒரு அழகு இருக்கிறது. நீங்கள் காலையிலும் மாலையிலும் அந்த கால்நடைகள் ஓட்டி வர்றீங்க இல்லையா, ஆடு மாடு அந்த மாதிரி கால்நடைகள் ஓட்டி வர்றீங்க, அதில் ஒரு அழகு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்கிறான். அதாவது இறைவனுடைய திருநாமம் நமக்கு வந்து அல்லாஹ் என்ற திருநாமம் தவிர தொண்ணூத்தொம்பது திருநாமம் இருக்கின்றது முஸ்லீம்களுக்கு தெரியும். அதை தவிர ஆலிம்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதை தவிர அந்த தொண்ணூத்தொம்பது திருநாமத்தை தவிரவும் திருக்குர்ஆனில் நிறைய திருநாமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தா அல்லாஹ் வந்து ஒரு ரசிகனாக இருக்கிறான், மகா ரசிகனாக இருக்கிறான். தான் படைத்த படைப்பினம் தான் ஏழு வானங்கள், பூமி, சூரியன், சந்திரன், அண்டசராசனங்கள், பூமியில் சகல ஜீவராசி எல்லாத்தையும் அந்த வானம் பூமியை நான் வந்து ஆறு நாட்களில் படைச்சேன்றான். நம்ம கணக்கிடும், மனிதர்கள் கணக்கிடும் ஆயிரம் ஆண்டுகள் அல்லாஹ்வுக்கு இறைவனுக்கு ஒரு நாள் போலாகும் அப்படின்ற ஒரு வசனமும் திரு ரெண்டு இடத்துல இருக்குது திருக்குர்ஆனில். ஆக ஆறு நாட்களில் வானம், பூமி, சூரியன், சந்திரன்லாம் படைத்த இறைவன் மனிதர்கள் உள்ளிட்ட சகல ஜீவராசிகள், மனிதர்கள், ஜின்கள், வானவர்கள், ஆடு, மாடு, சிங்கம், புலி, கரடி, யானை, பறவைகள், மீன்கள், தாவரங்கள், அனைத்து ஜீவராசிகளையும் படைத்த இறைவன் தான் படைத்த படைப்பினத்தை ரசிக்கிறான் பாருங்க. காலையிலும் மாலையிலும் நீங்கள் கால்நடைகளை ஓட்டி வருகிறீர்கள், அதில் உங்களுக்கு ஒரு அழகு இருக்கிறது அப்படின்றான். ஆக ஒரு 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 நபர், ஒரு மனிதன் வந்து ஒரு சினிமா பார்க்குறான். பார்த்துட்டு முதல் நாள் முதல் ஷோ பார்த்துறான். பார்த்துட்டு தன்னுடைய நண்பனுக்கு ஃபோன் பண்ணுறான். பார்த்தா மச்சான் செம்மையாக இருக்குது இந்த படம் அப்படின்னு அதை ரசித்து சொல்கிறான். அப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு திரைப்படத்தை பார்த்து தன்னுடைய நண்பனுக்கு நீனும் போய் பாரு அப்படின்ற மாதிரி அதை சொல்லி காட்டுறான். அந்த காட்சி இப்படி இருந்துச்சு, இந்த காட்சி இப்படி, கிளைமேக்ஸ் இப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒன்றா விவரிக்கிறான். அதை மாதிரி படைத்த இறைவன் தான் படைத்த படைப்பினத்தை ரசித்து அதில் உங்களுக்கு ஒரு அழகு இருக்கின்றான். மனிதர்களாகி நம்மளை பார்த்து உங்களுக்கு ஒரு அழகு இருக்கா, நீங்களும் ரசிங்க, நான் ரசித்த மாதிரி நீங்களும் ரசிங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். இறைவன் வந்து அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், யாவற்றை மிகைத்தவன், ஞானம் உள்ளவன், மிக்க மன்னிப்பவன், கிருபை உள்ளவன், சாந்தி அளிப்பவன், உணவளிப்பவன், ஆட்சிக்கு அதிபதி, ஆட்சியை கொடுப்பவன், ஆட்சியை பறிப்பவன், மகா பொறுமையாளன், அடக்கி ஆள்பவன், ஏகன், உயிர் கொடுப்பவன், உணவளிப்பவன், மரணிக்க செய்பவன், மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவன், தீர்ப்புநாளின் அதிபதி. இப்படி அனைய ஏகப்பட்ட திருநாமங்கள் இருந்தாலும் இறைவன் ஒரு விஷயத்தை ரசிக்கிறான். அவன் ஒரு மகா ரசிகன் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த திருக்குர்ஆனில் பதினாறாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த காட்சியை நான் பார்த்த பார்த்து ரசித்த காட்சி, இறைவன் ரசிக்க சொல்கிற காட்சியை நீங்களும் பார்த்து ரசிங்க. இந்த ஆடு ஆடு மேய்ஞ்சிக்கிட்டே வருது ஆடுகள் மாடுகள். அந்த அதை ஓட்டி வர்றவர் தூரத்தில் தெரிறாரு. அந்த காட்சியை, அந்த இயற்கையான ஒரு அழகான காட்சியை நீங்களும் ரசிங்க. அது அதே போல் இறைவனுடைய தொண்ணூத்தொம்பது திருநாமத்தையும் நான் இப்போ போடுறேன் இந்த வீடியோ எண்டில், அதையும் நீங்கள் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாட்டலாமாயா எடுப்பாங்க. ம்.
இந்தாங்க, உள்ள வாங்கி. அதுல ரோட்ல இருந்து ஒரு ஆட்டோ வந்தாலும் பாருங்கப்பா.